நேபாளம் காத்மண்டுவில் உள்ள ஒரு விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தின் போது பல உயிர்களை காப்பாற்றிய செந்தில் தொண்டமானுக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அண்மையில் நேபாளத்தில் நடந்த மக்கள் புரட்சி போராட்டங்களின் போது இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் உயிர் தப்பியதோடு மேலும் பலரையும் காப்பாற்றியுள்ளார். செந்தில் தொண்டமான் தொழிற்சங்க மகாநாட்டிற்கு சென்றிருந்த வேளையில் அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்தின் போது ஹோட்டலில் தங்கியிருந்தவர்களை காப்பாற்றும் முயற்சியில் செந்தில் தொண்டமான் ஈடுபட்டுள்ளார். அவரின் செயற்பாடு காரணமாக பலரின் உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது. செந்தில் தொண்டமானின் செயல்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக உயிர் தப்பிய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சமூக ஊடகங்களில் தங்கள் நன்றியை தெரிவித்து வருகின்றனர். நேபாளத்தில் இடம்பெற்ற இடரின் போது மனிதாபிமான மீட்பு பணியை ஆற்றிய கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் அவர்களுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். அத்தோடு செந்தில் தொண்டமான் நரகத்தில் சிக்கிய பல குடும்பங்களை காப்பாற்ற அவர் விரைவாக தலையிட்டு உண்மையான தலைமைத்துவத்தின் ஒரு கலங்கரை விளக்கமாக நின்றிருக்கிறார் என பாஜகவின் துணைத் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தனது முகநூலில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் செந்தில் தொண்டமானின் வீரச் செயல் அவரது தனிப்பட்ட நேர்மையையும் உண்மையான தலைமைத்துவத்தையும் வரையறுக்கும் சேவை மனப்பான்மையும் உண்மையான தலைமைத்துவத்தையும் வரையறுக்கும் சேவை மனப்பான்மையையும் பிரதிபலிக்கும் மிக உயர்ந்த பாராட்டுகளுக்கு தகுதியானது. அவரது இந்த வீரதீர செயல் கடமை, இரக்கம் மற்றும் பிறரின் நலனுக்கான அச்சமற்ற அர்ப்பணிப்பு ஆகிய உன்னத மதிப்புகளை பேண பலரை ஊக்குவிக்கட்டும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாம் தமிழர் கட்சியின் சீமானும் செந்தில் தொண்டமானுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.